நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
தன்னை கொலை செய்ய திட்டமிட்ட சதி நடைபெற்றதாக மதுரை ஆதீனம் குற்றம் சாட்டியிருக்கிறார். மதுரையில் இருந்து சென்னை நோக்கி ஆதீனம் சென்றபோது உளுந்தூர்பேட்டை அருகே அவரது கார் விபத்தில் சிக்கியது. இந்நிலையில் காட்டாங்குளத்தூரில் நடைபெற்ற சைவ சித்தாந்த மாநாட்டில் பேசிய அவர், மீனாட்சி சுந்தரேச பெருமாள்தான் தன்னை காப்பாற்றியதாக கூறினார்.
நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்துச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாற்றினார். இந்த இடத்துல நான் நிற்பேனா பிளவுமான்னு நினைச்சேன். அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆதீனம், பேரிகேடுகளை தகர்த்துவிட்டு அதிவேகமாக வந்த கார் தங்கள் கார் மீது மோதிவிட்டு சென்றதாக குற்றம் சாட்டினார்.
அதே தான் அதே தான் ரொம்ப ஸ்பீடு. இன்னும் கொஞ்சம் தவறி இருந்தால் தீர்த்து கட்டிருக்கோம்.
சார், காரில் நம்பர் பிளேட் இல்லை சார், பக்கா பிளானிங்.
ஆமாம்,
காரில் நம்பர் பிளேட் இல்லை. ஒரு பேரியாடை தடுத்து மீறி வந்து இடிக்கணும். அதாவது ரெண்டு பேரிகார்டு இருக்கு, அந்த பேரிகார்டை உடைச்சு சன்னிதானத்தோடைய காரை வந்து ஏத்தனை மோதக்கூடிய ஒரு வகையில் ஏற்படுத்துகிறாங்கன்னா இது திட்டமிட்ட சதி தான்.
அதான் உடைச்சிட்டு வராங்க.
உள்ளுக்குள்ளே உட்காந்துருந்தது ரெண்டு பேருமே உட்காந்துருந்தாங்க, வண்டி நிற்கவே இல்லை.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.